அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பூர் ட்ரீம் ஹவுஸில் உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. டெய்லி வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து அமைங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் அவிநாசிங்க. அவிநாசிலேருந்து ரங்கா நகர் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 3 சென்ட்டுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள் பில்டிங் இருக்குங்க. நல்லா பெருசாகவே போட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் டெப்ஸுக்குள்ள உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. இதுக்கு ஓனர் கேட்குற அவ்வளோ வந்துங்க 50 லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு நல்லா பக்காவாக ஃபினிஷிங் இருக்குங்க. கிச்சன் மட்டும் கபோர்டு ஒர்க் செய்கிறாங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இதுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூமுக்கும் அட்டாச் வந்துடுதுங்க. அது 8க்கு 10 சைஸில் பெட்ரூமுங்க. இந்த வீட்டுக்கு 80% லோனும் பண்ணித்தரேங்க. நல்லா வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. நல்லா பட்டி பார்த்து நல்லா பெயிண்டிங்லாம் பக்காவாக அடித்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.